Hi friend, welcome to Mann vaasam channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம மசூர் தால் வச்சு தாங்க ரொட்டிக்கு ஒரு கிரேவி செய்ய போகிறோம். பார்த்திங்கன்னா இது தோலோடு இருக்கிற தால் ஒரு ரெட் கலரில் இருக்கும் இல்லைங்களா, அதான் அந்த மசூர் தாலுன்னு சொல்கிறது. இது பாருங்கள், இது பிளாக் கலரில் இருக்குது. தோல் இருக்கிறதுனால அப்படி இருக்கும். தோல் எடுத்துகிட்டு சிவப்பு கலரில் இருக்கும் இல்லைங்களா, அந்த தா தால் தான் இது. இதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இதில் நிறைய ப்ரோட்டீன் இருக்கிறதுனால சூப்பராக நம்ம உடம்புக்கு நல்லதுங்க. இது அடிக்கடி நம்ம உணவில் எடுத்துக்கணும். இதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். குக்கரில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்துக்கலாம். பருப்பு பார்த்திங்கன்னா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். அதால் கொஞ்சம் கூடுதலாக கூட சேர்த்துக்குங்க. நல்லா ஒரு அஞ்சு விசில் வர்ற வரைக்கும் நம்ம குக்கரில் வேக வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. மூடி போட்டு நம்ம ஒரு அஞ்சு விசில் வர்ற வரைக்கும் வேகட்டும். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கினாச்சுங்க. எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்குங்க. ஜீரகம் நல்லா வெடிச்சதும் இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் வந்து ஒரு பாதி அளவுக்கு வதங்கினா போதுங்க, ரொம்ப வதங்க தேவையில்ல. ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு மூணு பச்சை மிளகா நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துட்டு ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கி வரணும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா இப்போ இந்த அளவுக்கு வதங்க வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்குங்க தாராளமாக. அதையும் சேர்த்துட்டு அந்த இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். மசாலா சேர்த்துக்கலாங்க. ஒரு முக்கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தனியா வந்து ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கார மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுடலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. கண்டிப்பாக தால் செஞ்சேன்னா எப்பயுமே வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறது நல்லது. அதை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வந்து நம்ம வேக வச்சுருக்க அந்த தாலை சேர்த்துக்கலாங்க.
நான் திட்டமாக தண்ணி வச்சுங்க. இது சப்பாத்திக்கு செய்கிறேன். நீங்கள் இது வந்து சாதத்துக்கு கூட சாப்பிட்லாம், நல்லா சூப்பராக இருக்கும். சுட சுட சாதத்தோடு சாப்பிட்டிங்கன்னா. நான் திட்டமாக தண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு சாதத்துக்குன்னா கொஞ்சம் கூடுதலாக தண்ணி வச்சுக்கோங்க. இது நல்லா அது கொதிக்கட்டுங்க. நல்லா கொதி வர்ற டைமில் நான் வந்து பார்த்திங்கன்னா வெந்தயக்கீரை, காஞ்ச வெந்தயக்கீரை சேர்க்குறேங்க. கசூரி மேத்தின்னுவாங்க இல்லைங்களா, அதுதான் சேர்க்குறேன். இது இல்லாட்டாலும் பரவாயில்ல, நல்லாயிருக்கும் தால். இது போட்டிங்கன்னா இருந்து போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட் வரும். அது கூடவே பொடியாக நறுக்கணும் மல்லித்தழையை நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும் சப்பாத்திக்கு செய்யும்போது. நீங்கள் பூரிக்கு கூட நல்லா சூப்பராக இருக்கும். கோதுமை மாவில் பூரி சுட்டுட்டு நீங்கள் இந்த தால் கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா அருமையான ஒரு சைட் டிஷ்ஷுங்க இது. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு தால் ரெடி ஆகிடுது. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா Mann vaasam சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.